முதன்முறையாக அந்த நிகழ்வு tamilnadu டில், அதுவும் சென்னையில் நம்முடைய துணை முதலமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் கிட்டத்தட்ட 1200 ரோட்டரி சங்கங்களை கொண்ட tamilnadu மட்டும்தான் அதிகமா டென்ஸா இருக்கிற ஒரு ரோட்டரி மாநிலம். அந்த வகையில் tamilnadu டிற்கு மட்டும் 99 கேஸ் ரெஜிஸ்டர் இருக்கு. நம்மள என்ன நினைச்சிட்டு இருக்கோம், poliyo ஃப்ரீ வேர்ல்டு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பக்கத்துல இருக்க ரெண்டு நாட்டுல இருக்கு. Vision 2030 அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்திருக்கோம். ஒரு $3 பில்லியன் அப்படிங்கிறது 24,000 கோடி poliyo கொடுத்திருக்கிறோமா? இந்த சீட்டுக்கு வந்தாதான் தெரியும். $10 பில்லியன் 80,000 கோடி poliyo கொடுத்திருக்கோமா? இந்த சீட்டுக்கு வந்தாதான் தெரியும். இந்தியாவில 12,500 கோடி ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோமா? இங்க வந்தாதான் தெரியும். பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கங்கள். இன்றைய நிகழ்வினுடைய நோக்கமாக ஒரு 3 விஷயங்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய ரோட்டரி என்பது ஒரு உலகளாவிய மிகப்பெரிய நிறுவனம். ரோட்டரி இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட 4600 சங்கங்களுக்கு மேலே இருக்கின்றது. இந்த உலகத்திலே 46,000 சங்கங்கள் இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் ரோட்டரி இந்தியா லீடர்ஷிப் கான்க்ளேவ் அப்படின்னு ஒரு நிகழ்வு எதுவும் நடந்ததில்லை. முதன்முறையாக ஆகஸ்ட் 22, 23, 24 3 நாட்கள் ரோட்டரி இந்தியா லீடர்ஷிப் கான்க்ளேவ் என்ற பெயரில் ஏம் ஹை என்ற ஒரு அருமையான டேகோடு தலைமைத்துவம் எவ்வளவு முக்கியம் என்பதை உரைப்பதற்காக மட்டுமல்ல, சமூகத்திலே இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்த தலைவர்கள் சேர்ந்து இருக்கும் பொழுது சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விட முடியும் என்ற ஒரு அருமையான நோக்கத்தோடு அந்த 3 நாள் லீடர்ஷிப் கான்க்ளேவ் சென்னை ட்ரேட் சென்டரிலே நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அந்த நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினர்களாக tamilnadu டினுடைய ஹானரபிள் டெப்டி சிஎம் திரு உதயநிதி stalin அவர்கள் வருவதற்கு இசைந்துள்ளார்கள். அவரோடு கல்வித்துறை அமைச்சர் trichy திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியினுடைய மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் அந்த நிகழ்விலே கெஸ்ட் ஆஃப் ஆனராக பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். ரோட்டரியை பொறுத்தவரையில் ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர் என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 220 நாடுகளுக்கு 17 இயக்குநர்களில் நானும் ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முதன்முறையாக அந்த நிகழ்வு tamilnadu டில், அதுவும் சென்னையில் நம்முடைய துணை முதலமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் இந்த கலந்து கொள்கிற இந்த வேளையில் உலக ரோட்டரி தலைவர் ஃப்ரம் பிரேசில் இருந்து மிஸ்டர் மேரியோ அவர்களும் இந்த நிகழ்வை கலந்து கொள்ள இருக்கிறாங்க.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
இந்தியா மட்டுமல்ல, நேபாள், ஸ்ரீலங்கா, Maldives, Bhutan மற்றும் நாம் தெற்காசியா என்று சொல்லக்கூடிய அனைத்து நாடுகளிலிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கருதுகின்றோம். இனாகரல் செரிமனிக்கு நம்முடைய தமிழகத்தை சேர்ந்தவர்களும், வேலிடக்டரி செரிமனிக்கு இந்தியாவினுடைய ஜனாதிபதி அவர்களை அணுகியுள்ளோம். இந்தியாவின் ஜனாதிபதி அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக இந்த நிகழ்வு கருதுகிறோம். இது வந்து ஒரு பதிவு. இரண்டாவது பதிவாக, rotry என்பது 3 மாதத்திற்கு ஒரு முறை, 3 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு பாராளுமன்றம் நடக்கும். இந்த உலகில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் மனதில் வைத்துக் கொண்டு புதிய புதிய சட்டங்களை ஏற்றுவார்கள். அது இப்ப சிக்காகோல ஒரு 1 மந்த் பிஃபோர், ஒரு 1 வீக் பிஃபோர் அது நடந்து முடிந்தது. 3 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த கவுன்சில் ஆன் லெஜிஸ்லேஷன் பாராளுமன்றத்திலே நாங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தது. இந்தியாவிலிருந்து 43 தலைவர்களும் இந்தியாவிலிருந்து 2 டைரக்டர்களும் நாங்களும் கலந்திருந்தோம். இன்று நடக்கக்கூடிய அனைத்து செய்திகளை பற்றியும் இருக்கும், உறுப்பினர் சேர்க்கை பற்றி இருக்கும், விமன் எம்பவர்மெண்ட் பற்றி இருக்கும், எங்களுடைய கோட் ஆஃப் பாலிசி பற்றி பேசுவாங்க. அது நல்லபடியாக முடிந்தது. முக்கியமாக ரோட்டரியில நம்பர் ஆஃப் ரொட்டேரியன்ஸ் வைத்து தான் வந்து ஜோனை பிரிப்பாங்க. என்டையர் வேர்ல்டு 34 ஜோனாக பிரித்து இந்தியாவை 4 ஜோனாக வச்சிருக்கிறாங்க. 34 ஜோன்களுக்கு 17 டைரக்டர் உண்டு. இந்தியாவில் இருக்க 4 ஜோனை வந்து பத்தாதுன்னு சொல்லி இன்னொரு ஜோன் கேட்டிருக்கோம், 5வது ஜோனும். மிக முக்கியமாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 4600 சங்கங்கள் கொண்ட இந்தியாவில் 28 ஸ்டேட் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில், 28 ஸ்டேட் இருக்கிற இந்தியாவில தமிழ்நாட்டில் மட்டும் அதிகமான rotry சங்கங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 1200 rotry சங்கங்களை கொண்ட tamilnadu மட்டும்தான் அதிகமா டென்ஸா இருக்கிற ஒரு rotry மாநிலம். அந்த வகையில் தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஒரு rotry ஜோனை கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகளை இந்த வருடம் கொண்டு வர வாய்ப்பு கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ரோட்டரியை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், மோர் தென் 40 இயர்ஸ்க்கு மேல இந்த இளம்பிள்ளை வாதம் என்று சொல்லக்கூடிய poliyo டிராப்ஸ் கொடுத்து கிட்டத்தட்ட 99.99%, 99.99% இந்த உலகத்தில் இருந்து முற்றிலுமாக poliyo ஒழிக்கப்பட்டிருக்கிறது. 2 நாடுகளில் மட்டும் இன்னும் இருக்கிறது. ஒண்ணு பாகிஸ்தான்ல இருக்கு, இன்னொன்னு வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. 2023 12 கேஸா இருந்தது. நீங்க கொஞ்சம் வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப புதிதாக 99 கேஸ் ரிஜிஸ்டர் இருக்கு. நம்மளா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா poliyo ஃப்ரீ வேர்ல்டு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பக்கத்துல இருக்க 2 நாட்டுல இருக்கு. எப்படி சைனால ஒரு சின்ன ஒரு வைரஸ் வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனை வருதோ, அது மாதிரி இன்னைக்கு நம்முடைய நாட்டு பக்கத்துல இருக்கிற 2 நாடுகளில் ஆப்கானிஸ்தான்லையும் பாகிஸ்தான்லையும் 79 கேஸ் இருக்கு. அது வராம இருக்கணும் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் 24ஓட 10 வருடங்கள் ஆயிடுச்சு poliyo முற்றிலுமாக ஒழிந்து. அதனால போலியோவை இன்னும் கையில் எடுத்திருக்கிறோம். இன்னும் அதற்கான வருடங்களை இன்னும் ஒரு அடுத்த ஒரு 3 அல்லது 4 வருஷம் போலியோவை முற்றிலுமாக ஒழிப்பதாக ஒரு நிகழ்ச்சியை எடுத்திருக்கோம். இந்த polio it's not over until it's completely over அப்படிங்கிற மாதிரி போலியோவை முற்றிலுமாக ஒழிக்கும் வரை ரோட்டரி முழுபாடாக இருக்கும். அடுத்ததாக ரோட்டரி இந்தியாவுக்கு எது மாதிரியான விஷயங்களை செய்திருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1.4 பில்லியன் அப்படின்னா எவ்வளவுனா கிட்டத்தட்ட 12,500 கோடிக்கு அதிகமான ப்ராஜெக்ட்ஸை கடந்த 30-40 வருடங்களில் ரோட்டரி இந்தியாவுக்கு மட்டும் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். எராடிகேஷன் ஆஃப் poliyo பொறுத்த வரைக்கும் $10 பில்லியன் அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளவு பணம் அப்படின்னா 80,000 கோடிக்கு மேல அரசு துறை சேர்ந்து செஞ்சிருக்கிறோம். ரோட்டரி மூலியமாக $3 பில்லியன் அப்படின்னா எவ்வளவுன்னா கிட்டத்தட்ட 24,000 கோடிக்கு மேல poliyo சொட்டு மருந்திற்காக ரோட்டரி கொடுத்திருக்கு. அடுத்து வரக்கூடிய 2 வருடங்கள் 25, 27 2 வருடங்கள்ல எல்லா ஸ்டேட் கவர்மெண்டோட ஒரு 3 விஷயங்களோட சேர்த்து செய்யணும்னு நினைக்கிறோம். ஒன்று ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான ப்ராஜெக்ட்ஸையும், இரண்டாவது ஸ்கூல் எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளும், மூன்றாவது சர்விக்கல் கேன்சரை முற்றிலுமாக ஒழிக்க முடியுமா ட்ரை பண்றோம். ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்டோட சேர்ந்து ஒர்க் பண்ண ட்ரை பண்றோம். இதை தாண்டி மிக முக்கியமாக பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பிஎம்ஓ ஆஃபீஸ்க்கும் அடுத்து ஹெல்த் ஆஃபீஸ் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கோம் இந்தியால. அது ஓகே ஆகும் பட்சத்தில் போலியோவிற்கு அடுத்தபடியாக இந்த சர்விக்கல் கேன்சர், உங்களுக்கு தெரியும், இந்த கர்ப்பப்பை புற்றுநோய், அதை முற்றிலுமாக ஒழிப்பதற்கான அடுத்த நிகழ்ச்சியை poliyo தாண்டி ரோட்டரி கையில் எடுக்கும் என்று நம்புகின்றோம். Vision 2030 அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்திருக்கோம். அப்படின்னா என்ன சார்? ரோட்டரி இந்த உலகத்தில் 220 நாடுகளில் இருக்கிறது. அதிகபட்சமான ரொட்டேரியர்கள் இருக்கக்கூடிய ஊராக யூஎஸ் இருக்கிறது. இரண்டாவதாக இந்தியா இருக்கு. எங்களோட விருப்பம் என்ன அப்படின்னா 2030ற்குள் ரோட்டரி யூஎஸ்ஏ கடந்து, கொஞ்சம் வித்தியாசமா சொல்லணும் அப்படின்னா, புத்திசம் இந்தியாவில இருந்து சைனாக்கு போச்சு. ரோட்டரி உண்மையில் ஆரம்பித்தது யூஎஸ்ல. ஆனா இன்னைக்கு யூஎஸ் நம்பர் 1ல இருக்கும், இந்தியா நம்பர் 2ல இருக்கு. Vision 2030 என்ற ஒரு அமைப்பின் மூலியமாக ரோட்டரி நம்பர் 1 இந்தியாவுக்கு கொண்டு வர முடியுமா இன் டேர்ம்ஸ் ஆஃப் மெம்பர்ஷிப், அதிகமான உறுப்பினர் சேர்க்கை, அதிகமான பணம் பங்களித்தல், அதிகமான சமூக சேவைகள், இந்த 3 காரணங்கள் மூலியமாக எல்லா வகையிலும் வேர்ல்டு நம்பர் 1 இந்தியா கொண்டு வரணும் ரோட்டரியில அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமாக எடுத்து ட்ரை பண்றோம். அது ஒரு 4 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒன்னு ரோட்டரி இந்தியா லீடர்ஷிப் கான்க்ளேவ், இரண்டாவது ரீசெண்டா நடந்த கவுன்சில் ஆன் லெஜிஸ்லேஷன் சிகாகோ, மூன்றாவது போலியோக்கு தொடர்ந்து பங்களிப்பு, நான்காவது Vision 2030, ஐந்தாவது இதுவும் ஒரு மிக முக்கியமான விஷயம். 120 வருடங்களாக இருக்கக்கூடிய இந்த ரோட்டரியில எப்படி இந்தியா இன்ன வரைக்கும் ஒலிம்பிக்ஸ் நடத்தலையோ அது மாதிரி இன்ன வரைக்கும் ரோட்டரி இந்தியால வேர்ல்டு ரோட்டரி கன்வென்ஷன் இந்தியால நடந்தது கிடையாது 120 வருஷத்துல. அதுக்கு என்னன்னா இங்க ஃபெசிலிட்டி இல்லைன்னு சொல்லுவாங்க. முதன்முறையாக 120 நடந்து 2029 2031ல இந்த வேர்ல்டு ரோட்டரி கன்வென்ஷன் டெல்லியில நடத்துறதுக்கான விட்டு கொடுத்து ஷார்ட்லி சார். இது எல்லாமே ரோட்டரியோட நிகழ்ச்சிகள். ரோட்டரி தொடர்ந்து சமூக சேவைகளை பிசினஸ் லீடரோட சேர்ந்து நடத்தும். இந்த தடவை ஒரு 3 வருடமாக நான்கு நம்ம மொத்தம் 400 CSR, 400 CSR கம்பெனியோட CSR initiative projects பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப Rotary we don't miss business leader miss பண்றது இல்ல, சிஎஸ்ஆரையும் மிஸ் பண்றது இல்ல, we don't miss even youngsters also. So எந்தெந்த இடங்களெல்லாம் ரோட்டரி பங்களிப்பை செய்ய முடியுமோ அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். இது உங்கள்கிட்ட பகிர்ந்துங்கிறது எங்களுடைய விருப்பம். இது ஏன் அப்படின்னா பொதுவாக ரோட்டரி டைரக்டர் எப்பொழுதும் நார்த்தில் இருப்பாங்க, சவுத்தில் இருக்க மாட்டாங்க. முதன்முறையாக சவுத்துல இங்க இருந்து போறதுனால உங்களுக்கு இனிமேல் ரோட்டரியுடைய அப்டேட் அட்லீஸ்ட் 6 மாசத்துக்கு ஒரு முறையாவது ரோட்டரி என்ன செய்யுது. ஏன்னா இப்ப நான் படிக்கும் போது எனக்கே சில விஷயம் அதிசயமா இருந்தது. ஒரு $3 பில்லியன் அப்படிங்கிறது 24,000 கோடி poliyo கொடுத்துருக்கிறோமா, இந்த சீட்டுக்கு வந்தாதான் தெரியும். $10 பில்லியன் 80,000 கோடி poliyo கொடுத்துருக்கோமா, இந்த சீட்டுக்கு வந்தாதான் தெரியும். இந்தியாவில 12,800 கோடி ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோமா, இங்க வந்தாதான் தெரியும். 12,800 கோடிங்கிறது எத்தனை எம்எல்ஏக்கு சமம், எத்தனை எம்பிக்கு சமம் நீங்க புரிஞ்சு பார்த்தா தெரியும். அப்ப ஒரு மிகப்பெரிய என்ஜிஓல தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த சமூக சேவைகளை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த ஒரு ஷார்டஸ்ட் பீரியட்ல உங்களை கூப்பிடுறது காரணம், இங்கே நீங்க ஸ்பாஸ்டிக் சொசைட்டில ரோட்டரி மூலமாக ஒரு 5 லட்சம் ரூபாயும் ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் போன வாரம் கொடுத்தோம். இன்னைக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் ப்ராஜெக்ட் பண்ணோம். அடுத்து இங்க எங்களுடைய ரோட்டரி நகரோட சேர்ந்து இந்த ஸ்பாஸ்டிக்ல 4 இடங்கள் ஒன்று இருக்கு. லால்குடி, துறையூர், மணப்பாறை, முசிறி 4 ரெண்டல் பில்டிங் நடத்துறாங்க. 250 ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு ரோட்டரி மூலியமாகவே அதுக்கான பில்டிங் கட்டி கொடுக்க முடியுமான்னு பாக்குறோம். 2030க்குள்ள 4 இடங்களிலும் ஒரிஜினல் ஓன் பில்டிங் கட்டி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். ஒரு தாழ்மையான வேண்டுகோள். பொதுவா பிரஸ்ல எங்களுக்கு ஒரு எண்ணம் உண்டு. என்னன்னா, பல சின்ன விஷயங்களை பெருசா பேசுற நீங்க எங்களுக்கு இது போன்ற சமுதாயத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வுகளையும் கண்டிப்பா நீங்க உங்களுடைய பிரஸ்ல பிரசுரிக்கணும். பிரசுரிக்க மூலியமா என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு 3 விஷயம் நடக்கும். உங்களுக்கு தெரியும், எப்படி வந்து ஒரு கட்சியில இளைஞர் அணி இருக்கோ மாணவர் அணி இருக்கோ அது மாதிரி இங்க ரோட்டரியை பொறுத்த வரைக்கும் ரோட்ராக்ட் ஒன்று இருக்கு, இன்ட்ராக்ட் ஒன்று இருக்கு. 18 வயசுல இருந்து 30 வயசுல இருக்கிற எல்லாம் இளைஞர்கள் சேர முடியும். 10ல இருந்து 18 வயசு வரைக்கும் இன்ட்ராக்ட் சேர முடியும். ஒரு காலத்துல மாடல் ஸ்கூல் நான் டெய்லின்னு ஒரு புக் இருந்தது. இன்னைக்கு எல்லா பையங்களும் கையில லேப்டாப் இல்லாம தாண்டி கையில போனை தான் வச்சுட்டு இருக்கிறா. அதனால ரோட்டரி போன்ற அமைப்புகளை ரோட்ராக்ட் இன்ட்ராக்ட் சேரப்ப அவங்களுக்கு 3 விஷயம் நடக்கும். ஒண்ணு, சமூக சேவையில உள்ளார வருவாங்க. இந்த கம்யூனிகேஷன் ஒண்ணு வந்து அடுத்தவங்களை பேச பழகுவாங்க. அதே நேரங்களில் கையில மொபைல் வச்சிருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு சமூகத்தை சேர்ந்த ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்கான வாய்ப்பாக பார்க்கிறோம். அதனால ரோட்டரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக உங்களுடைய பத்திரிகைகளில் பரிசீலிக்கும்படி ரோட்டரி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த ஒரு ஷார்டஸ்ட் நோட்டீஸ்ல வந்து உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய வெல் சிட்டி ரோட்டரி சார்பாகவும் Rotary international director சார்பாகவும் மாவட்ட 3000 சார்பாகவும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றற்ற மகிழ்ச்சி. Thank you.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.